பாய்ந்த நெஞ்சுக்குள் அமைதியை தந்தாயே, நான் தேடிக் கண்ட பிறவி.
உனக்காய் வார்த்தேனே, என் ஜீவன் முழுதும் வாரி தந்து உன் உயிரை காப்பேனே. எனக்குள்ள உன் மூச்சு எதற்காக என் மூச்சு? அடி மௌனம் வேண்டாம் கண்மணியே, ஒரு வார்த்தை பேசிவிடு. நான் எனக்குள் இல்லை தொலைத்து விட்டேன், நீ என்னை மீட்டு கொடு. ஐயே, இந்த ஓலையெல்லாம் மழைக்குள்ளேயே கிடந்தது. மழை வந்திருக்கான்னு பார்த்தேன், ஓலை கூட கிடந்தது ஞாபகம் இல்லையே எனக்கு. எல்லாம் சந்தியா மழைக்குள்ள அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, ஒண்ணும் இல்லம்மா, சும்மா அங்க இந்த மழையில அழகா இருந்துச்சுமா, அந்த பூலா தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். நான் தான் வாரேன். எல்லாம் இந்த மழையில எல்லாம் நனையக்கூடாது, எந்திரி எந்திரி இங்க வா. சும்மா ஒன்னு ரெண்டு தூறல் தாம்மா போடுது, ஒன்னும் செய்யாது. உன்னையும் இங்க வான்னு வான்னு சொன்னா சரி, நீங்க எந்திரிச்சு வந்துடணும். மழையில நனைச்சிட்டு நடந்தா பாடு பார்க்கறது யாரு? காய்ச்ச வரும். இந்த மாதிரி எப்பயாயினும் பெய்யற மழையில எல்லாம் நனையக்கூடாது, ஒழுங்கா வா. ஆ சரிம்மா. ஐயோ, இந்த மழை வந்து ஓலையெல்லாம் இப்படி நனைச்சு விட்டுச்சே. இன்னைக்கு இவ்வளவுக்கு லீவு, தோட்டத்துக்கு கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். இப்படி மழை பெஞ்சிட்டு நடந்தா என்ன நீ தோட்டத்துக்கு போவே? ஏம்மா ராத்திரி மழை வந்துச்சோ? நான் இப்பதான் தெருவுக்கு போய் பார்த்தேன், பார்த்தா ராத்திரி மழை வந்திருக்கும் போல இருக்கு. இப்ப லேசா தூறல் போட்டு கிடக்கு பாரு. எப்ப மழை வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. குடியில போற குச்சி தெரியாம தூங்கினா எப்படி தெரியும்? சீ, இந்த கொம்மி எப்படி பேசுறான்னு வரேன். வேற என்னடா அந்த துக்கம் தூங்குறியல்ல, அடிச்சு எழுப்புனா கூட எந்திக்க மாட்டேங்கிய ரெண்டு பேரும். எம்மா சோனியை தானே சொல்றா? ரெண்டு பேரையும் தான் சொல்றேன். ஏவ சிவராத்திரிக்கு முழிச்சிருந்தோம்ல, முழிச்சிருந்ததுனால தூக்கம் அப்படிதான் வரும். அது ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படிதான் இருக்கும். அதுக்கெல்லாம் போய் திட்டிட்டு அடக்கியே ஏம்ப. நானும் தான் முழிச்சிருந்தேன். நான் என்ன இப்படியா தூங்குறேன்? உங்களுக்கு உடம்புல பயம் இல்ல, பயம் இல்லாததுனால இவ்வளவு நேரம் கிடந்து தூங்குறிய. சரி, நானும் அன்னைக்கு லீவுனால தானே போய் தூங்கினா தூங்கிட்டு போட்டிருந்தா இவ்வளவு நேரம் விட்டேன். இல்லாட்டினா வழக்கு மத்த எடுத்து இன்னைக்கு சாத்தி சாத்தின்னு சாத்தி இருந்திருப்பேன். ஏம்மா நானும் அப்பயே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு ஊழாங்கனாங்க இங்க குத்தச்சிக்கிட்டு இருக்கா போல மலைக்குள்ள. சும்மா அம்மா அழகா இருந்துச்சு, அதான் பாத்துக்கிட்டு இருந்தேன். வந்து பாத்திரத்தை கழுவிதாங்க, ஒரு வேலையும் ஓட மாட்டேங்குது காலையில இருந்து எனக்கு. வேலை கல்லி காலையில நீ வேலை செய்யாம கிடந்துக்கிட்டு எங்களை திட்டிட்டு அடக்கியாக்கும். தூக்கி போட்டு மீச்சு விடுவேன் அம்மா. எப்படி உங்களுக்கு இன்னைக்கு தெருவு தூக்க வேலை கிடையாதுல்ல, நீங்கள் வந்து இன்னைக்கு காலையில சாப்பாடு செய்யணும். நான் போய் படுத்துக்கிட போறேன், எனக்கு குறுக்கெல்லாம் நோவுது. தோட்டத்துக்கு போலான்னு பார்த்தேன், மழை வந்துட்டு அடக்கு, என்ன நீ போவ தூரலா விழுந்துட்டு அடக்கேன்னு இருக்கேன். உங்க அப்பன் புயலும் மழை எது வந்தாலும் தோட்டத்துக்கு போனோம் பாரு, கஞ்சி ஊத்துன்னு வந்து நிப்பாரு. டீ கடைக்கு போயிட்டு வந்து இந்த மழைக்குள்ளேயும் அவரு கஞ்சி தான் கேட்பாரு. நான் கஞ்சி மட்டும் வாளியில ஊத்தி வைக்கேன், நீங்களும் அப்பா வந்தானே எடுத்து கொடுங்க. நான் கொஞ்ச நேரம் போய் படுக்க, எனக்கு குறுக்கு என்னமோ தெரியல, ரொம்ப வலிக்குது. ஆ சரிம்மா. அப்பப்பா என்னானி நோவுது. ஏதா சோனி வந்து கொஞ்சம் முதுவை மிதிச்சு விடுறியா? போ, பின்னாடியே வந்து பிட்டியில மிதிக்கேன். ஏலா என் மேல இருக்க கோவத்துல பிட்டியில ஏறி வாங்கி மிதிச்சு விடாத, கொஞ்சம் பார்த்து மெதுவா மிதிச்சா போதும். ஆ ஆ வாரேன் போ. அப்ப என்ன நோவு நோவுது. இப்ப பாரு, கொம்மிக்கு மிதிக்க மிதியில அவ இனிமே குறுக்கு வழினே சொல்லப்படாது. ஏதோ சோனி ஏதோ கோவத்துல வாங்கி மிதிச்சு குறுக்கெலும்ப உடச்சு விடாதவ, அப்புறம் பூரா நம்ம தான் அவ்வளோ வேலையும் செய்ய வேண்டியிருக்கோம், பாத்துக்க.
ஒரு நாள் ரெண்டு நாளுன்னா நம்ம சமைக்கலாம். காலம்புறெல்லாம் நம்மளால இப்படிலாம் செஞ்சுட்டு நடக்க முடியாதுப்பா வேலை. அம்மையை செய்யட்டும், அமைதியா கடை. ஐயோ ஆமா, அதுவும் சரிதான். சரி, நான் போய் வேலையை பார்க்கேன், நீ போய் பாத்திரத்தை கழுவுற வேலையை பாரு. அட அம்மி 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 மிதிச்சி, அட அருந்ததி முகம் பார்த்து கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒளிதான்.
காகிதத்தில் செய்த பூவுக்கும் என் மனசுக்கும் ஒற்றுமை இருக்கிறதோ? இரண்டுமே பூஜை.
ஐயா ஐயா சரணு.
ஆ சொல்லுங்கம்மா.
ஐயா என்னாச்சு? உடம்பு கிடம்பு என்னமோ சரியில்லையா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் படுத்திருக்கேன். என்னம்மா?
இந்தாயா எந்திரி, காப்பியை குடி.
ஆ அதில் வைங்கம்மா, நான் பல்ல விளக்கிட்டு குடிச்சுக்கிட்டுறேன்.
இன்னும் நீ பல்லே வளர்க்கலையா? அம்மா உனக்கு என்ன ஆச்சு? ஏன் என்னத்தையோ பறி கொடுத்தவங்க இப்படி இருக்க?
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா தான் இருக்கேன்.
இந்தா வாயை கொப்பளிச்சுட்டாவது இந்த காப்பியை குடி, வேற ஆறிட போகுது.
ஆ சரிம்மா, அதில் வச்சுட்டு போங்க.
என்ன ஆச்சு இந்த பயலுக்கு? பியா இறஞ்ச கணங்கள்லாம் இருக்கா? சரியா வாயை கொப்பளிச்சுட்டு சீக்கிரம் குடி, ஆறிட வேற. மறுபடியும் சூடு பண்ணா நல்லா இருக்காது. குடிச்சிட்டு பல்ல விளக்கிட்டு சாப்பிடறதுக்கு வா. இந்த அம்மா இட்லியும் புதினா சட்னியும் வச்சு வச்சிருக்கேன்.
ஆ சரிம்மா. வெளியே மழை பெஞ்சிட்டு கிடக்கு, அப்பா கடைக்கு போயிட்டாங்களா?
மழை ராத்திரி தான் நிறைய பெஞ்சிருக்கும் போல இருக்கு. இப்போ ஒன்று ரெண்டு தூரல் தான் போடுது. அவரு சாப்பிட்டுட்டு கடைக்கு போயிட்டாரு. நீயும் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தனா போ கடைக்கு.
ஆ சரிம்மா.
இந்த பையனை கூட்டிட்டு போய் மசூதியில மந்திரிக்க தான் செய்யணும் போல இருக்கு. ஒரு வழியா இருக்கானே, ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலையே. இந்த சஞ்சனா பிள்ளைகிட்ட கேட்டு பாப்போமா, அவளுக்கு ஏதாவது தெரியுதான்னு. ஆமா, அவ தமக்கிட்ட கேட்டா ஏதாவது சொன்னானா என்ன ஏதுன்னு தெரியும்ல.
ஆரம்பிக்கும் இடம் தெரியாது, எரிவா எரிவா எரிவாம்மா, எரினுக்கு இடம் மறையாது, சிரிவா சிரிவா சிரிவாம்மா, யாரு நம்மன்னு இப்ப தெரியாது, எரிவா எரிவா எரிவாம்மா, பேர ஊரு கத்து ஒரு நாள் பாருமா பாருமா பாத்துக்கோம்மா.
என்ன இன்னைக்கு தொப்பி தலையும் ரொம்ப குஷியா இருக்கா? என்னவா இருக்கும்? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, ஆபீஸ் வேற லீவு. எங்க இவ்வளவு மேக்கப் போட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கா இருந்தாலு?
இனி வாழ போறது ராஜ வாழ்க்கையா மாற போகுது பாரு பாரு. வெறுப்பையத்துனா நெருப்பக்கிடும் யாரு யாரு யாரு? டிராகன் டிராகன். அட இந்த குந்தாணி எப்பங்க வந்தா?
என்ன ஆள் இன்னைக்கு ரொம்ப குஷியா தெரியுது? அதுவும் சண்டே எங்க கிளம்பிட்டியே? வீட்டுல தானே இருப்பியே எப்பயும்.
ஐயோ இப்ப என்ன சொல்லி சமாளிக்க? நான் ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸோட போய் நல்லா டிராகன் படம் பார்க்க போலான்னு பார்த்தேன். இவகிட்ட சொன்னா வேற என்ன சொல்லுவான்னு தெரியலையே. இவகிட்ட ஏமாத்தவும் முடியாது, மாட்டிக்கிடுவோம், நமக்கு பொய் சொல்லியும் வராது. இப்ப என்ன சொல்லி சமாளிக்க?
ஏங்க உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை அதுமா எங்க கிளம்பிட்டியே?
நான் ஆம்பளை, எனக்கு 1000 வேலை கிடக்கும், ஆபீஸ் விஷயமா வெளியே போறேன், அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பியா? பாரு சாணி கையுமா காலங்காத்தாலே வந்துட்டா.
எல்லாம் உங்க அம்மைக்கு விடிஞ்சா நான் சாணியோட வந்து நிக்கணும். அதான் உங்க அம்மா எனக்கு போட்டிருக்க முத வேலை.
ஆமா தனம எதுக்கு அவளுக்கு சாணி?
அதை நீங்க உங்க அம்மா கிட்ட தான் கேட்கணும். கரைச்சி கரைச்சி குடிக்குதா என்னமோ தெரியல அந்த பொம்பளை.
இருந்தாலும் உனக்கு வாய் ரொம்ப அதிகம்தான்.
எனக்கு இவ்வளவு வாய் இல்லைன்னா உங்க அம்மையை சமாளிக்க முடியுமா?
சரி சரி, தூரம் நவுலு. எங்க அம்மா காலையிலே டிஃபன் செஞ்சு வச்சிருப்பாவ, நான் சாப்பிடணும். சாப்பிட்டு வேற ஆபீஸ்க்கு கிளம்பணும்.
ஞாயிற்றுக்கிழமை கூட அம்மா ஆபீஸ் வைக்காத, இது என்ன புது பழக்கம்?
இல்ல, ஆபீஸ் விஷயமா வெளியே ஒரு மீட்டிங் சொல்லியிருக்காங்க. மீட்டிங் போயிட்டு வெளியே அங்கேயே சாப்பிட்டு வந்துருவேன். அதனால எனக்கு சேர்த்துல அரிசி எதுவும் போட்டுறாதீங்க. நீங்க வீட்டுல சமைச்சு சாப்பிட்டுட்டு பத்திரமா இருங்க. சரி, நான் போயிட்டாரேன். நல்ல வேலை ஆபீஸ் விஷயம் தான் நம்பிட்டா, குறுக்கு கேள்வி கேட்கல. நல்லா ஜாலியா ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸோட தியேட்டருக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு மதியம் சாப்பிட்டுட்டு வரணும். வாழ்க்கையிலே இன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருக்க போறேன்னு நினைக்கேன். மாலதி வேற வாரேன்னு சொன்ன அன்னைக்கு நம்ம கூட பக்கத்துல அவளுக்கு சீட்டு பிடிச்சி போடணும்.
ச்சே, ஆம்பளையா பிறந்திருக்கலாம் போல இருக்கு. எவ்வளவு ஜாலியா இருக்காங்க, ஆபீஸுக்கு போறாங்க வாராங்க. நம்ம பாரு இந்த சாணி அள்ளிக்கிட்டு வீடை மொழுவிக்கிட்டு கழுவிக்கிட்டு சமைச்சுக்கிட்டு பாத்திரத்தை கழுவிக்கிட்டு வீட்டிலேயே கிடக்கும். என்ன வாழ்க்கை. சரி, இந்த சாணியை கொண்டு என் மாமியா மூஞ்சில வந்து தப்பிட்டு வந்துருவோம். வேற சாணி எடுக்க போனா அந்த ஆளை ஆந்துட்டான்னு வேற அது வேற ஒரு பக்கம் திட்டிட்டு அடக்கும். ஏடா, உனக்கு எதுவும் கோவம் கிவம் இருந்துச்சுன்னா நாளை அடி கூட அடிச்சிடலாம். குறுக்குல யாரு மிதிச்சு குறுக்க உடச்சு விடாதே. ஏப்ப கொம்மி, ஒரு காலில் தான் மெதுவா ஒத்தி ஒத்தி எடுக்க மாதிரி மெதுவா மிதிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ சும்மா இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த யாரு ஒரே குதியா குதிச்சு இடுப்பெலும்பு ஓடிச்சு விடுவேன் பத்துக்க. சரி சரி, பார்த்து மெதுவா, அப்படிதான் அப்படிதான், மெதுவா மிதி. ஒரு கால்லே மிதி, ரெண்டு காலண்டு மிதிச்சு விடாதே. மிதிக்கல மிதிக்கல. ஏன் இப்படி குறுக்கு நோவுது? சத்து குறைபாடா இருக்கும். ஒழுங்கா திங்கணும்ல. ஒரு நாளைக்கு ஒரு வேளை திங்காது, 9 வேளை பட்டினியா கிடக்காது, வேற அப்படிதான் இருக்கும். அப்படிலாம் இல்லலா, நல்லா தான் திங்க. பசிச்சாதானே சோறும் திங்க தோணும். நல்லா ஆசைப்பட்டதெல்லாம் வள்ளு வதக்குன்னு சாப்பிடணும். இந்த வயசுல சாப்பிடாம வேற எப்ப சாப்பிட போறா நீ? என்ன சாப்பிட்டு என்ன ஆக போகுது போ. என்னையும் சந்தியாவையும் என்ன கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுத்த அப்புறம் நாங்க பிள்ளை பெத்து எடுத்துட்டு வந்தோம்னா அந்த பிள்ளையெல்லாம் பார்க்கணும். பாட்டி வேண்டாமா? அதுவும் சரிதான். அது வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனா இல்லையோ யாருக்கு தெரியும். சும்மா இப்படி பேசிட்டு இருக்காத பத்துக்க, அப்புறம் வாங்கி மீச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன். சரி சரி, மெதுவா மிதி மெதுவா மிதி. சும்மா தேவையில்லாம என்னத்தையாவது சொல்லிட்டு அடப்பா.
லட்சுமி, லட்சுமி,
இந்த உங்க அப்பே வந்துட்டாரு போலயே. எல்லாம் வாளியில கஞ்சி ஊத்தி வச்சிருப்பேன், போய் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறியா? அதெல்லாம் சந்தியா எடுத்து கொடுத்துருப்பா.
லட்சுமி, என்னாச்சு?
ஆ வாங்குங்க. ஒண்ணும் இல்லைங்க, சும்மா கொஞ்சம் குறுக்கு வலிதான், அதான் இவளை கொஞ்சம் மிதிக்க சொன்னேன்.
வேணும்னா ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போகுமா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் சரியாயிரும். நீ எப்பயும் இப்படி வலிக்கிறதுதான். அப்பப்ப தைலத்தை தேய்ச்சி தேய்ச்சி சமாளிப்பேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல, கொஞ்சம் அதிகமா வலிச்சிச்சு, அதான் கொஞ்சம் அவளை மிதிக்க சொன்னேன். காயத்ரி மேனி தைலம் இருக்கு, அதை போட்டா சரியாயிரும். நீங்க வேலைக்கு போவீல்ல, கஞ்சி ஊத்தி வச்சிருக்கேன் வாளியில, நீங்க எடுத்துட்டு போங்க.
நான் வேலைக்கு போறதெல்லாம் கிடக்கட்டும், வேற நீ உடம்பு முடியாம கிடக்கும்போது உன்னைய போட்டுட்டா நான் போக முடியும்? ஆஸ்பத்திரிக்கு போனேன்னா சொல்லு, போயிட்டு வந்துருவோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, எனக்கு சரியாயிரும்.
நீ ராத்திரி ஒழுங்கா தூங்குனியா இல்லையா?
தூக்கம் தானே சரியா வர மாட்டேங்கு.
தூங்க தான் ரொம்ப சிரமப்படுறேன்.
சரியா தூங்கலனாலும் இப்படிதான் முதுகு வலிக்கும். அதுக்கு தான் சொல்லியேன் வா வேணா டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துருவோம். சத்து கித்து குறைபாடா இருந்தாலும் அப்படிதான் இருக்கும். போயிட்டு வந்துருவோம் வா.
இல்லைங்க வேண்டாம், நீங்க வேலைக்கு கிளம்புங்க, நான் பாத்துக்கிடியேன். நான் இவ்வளோ இன்னைக்கு வீட்டில் தானே அடக்காளுவே, சாப்பாடு கீப்பாடு செய்வாளுவே. மழை வேற தூரிட்டு அடக்கு, நீங்க பார்த்து நீங்க வேலைக்கு போகாம வீட்டில் கிடந்தாலும் சரிதான், மழை தான் தூரிட்டு அடக்க.
ஐயா தோட்டத்துல வேலை கிடக்கு, மழை பெய்யுதுன்னு நம்ம பாட்டுக்கு வீட்டுல இருந்தா முடியுமா? உனக்கு இப்ப ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா சொல்லு, வேணா போயிட்டு வந்துருவோம்.
இல்லை இல்லை வேண்டாம், நீங்க இப்போ தோட்டத்துக்கே கிளம்புங்க. நானே இவ்வளவுக்கு லீவுன்னா தான் இவ்வளோ கூட்டிட்டு தோட்டத்துக்கு தான் வரலான்னு பார்த்தேன். எங்க ராத்திரி நல்லா மழை பெஞ்சிருக்கு, இனிமே அங்கே போய் எங்க ஒரு வேலையும் செய்ய முடியாது.
இப்ப வெயில் அடிச்சிருச்சு.
அப்படியா? சரி சரி, கஞ்சி ஊற்றி வச்சிருக்கேன், எடுத்துட்டு கிளம்புங்க.
சரி வேற உனக்கு ஒன்றும் இல்லைல்ல?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சரி அப்ப நான் வாரேன்.
ஆ
எம்மா அம்மையை பத்திரமா பாத்துக்கிடுங்க.
ஆ சரிப்பா. என்னம்மா எந்திரிச்சிட்ட? மிதிச்சது போதுமா? ஏன் என்னெல்லாம் பாவாடை இது, குட்டை பாவாடை? நானும் அப்பவே சத்தம் போடணும்னு பார்த்தேன். வயசுக்கு வந்த பிள்ளை வீட்டுல ஒரு பாவாடை தாவணை கட்டி நல்லா சுடிதார் கிடுதார் போட்டு இருக்க வேண்டியது தானலா? எப்ப பார்த்தாலும் ஒரு பேண்டையும் சட்டையும் எடுத்து போட்டுக்கிட்டியா? இல்லைன்னா இப்ப வர வர வளர வளர பிள்ளை ஒழுங்கா துணிமணி உடுக்கணும்னு பார்த்தேன்னா இவ குட்டை பாவாடையும் பனியனையும் போட்டுக்கிட்டு திரியா. இப்ப கும்மி உனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு, இது நல்லா தானே இருக்கு, இதுக்கு என்ன குறை? ஆமா நல்லா இருந்து போட்டுக்கிட்டு. இன்னும் உனக்கு பச்சை பிள்ளைன்னு நினப்பு என்ன? கல்யாணம் பண்ணி கொடுத்தனா ரெண்டு பிள்ளை பெற்றுருவா, இன்னும் குட்டை பாவாடை போட்டுக்கிட்டு திரியா. நான் கல்யாணமே ஆகி போனாலும் இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவேன். ஆமா உன் மாமியா வழக்கமாத்த எடுத்து சாத்துவா வாங்கு. என்ன வளர்ப்பு வளர்த்திருக்காவோ பிள்ளையன்னு சொல்லி என்னைய தான் காரிட்டு போவாவ. ஏமா சும்மா இருமா, எனக்கு வர மாமியார்லாம் நல்லா மாடர்னா இருக்க மாதிரி மாமியாரா தான் எனக்கு வரும். நல்லா மேக்கப் போடு ஸ்டைலா இரு அப்படி இப்படின்னு என்னைய தாங்கு தாங்குன்னு தகுற மாமியார் தான் எனக்கெல்லாம் வரும் பாரு. ஆமா கனவு கண்டுட்டு இரு. நாங்கள் எல்லாம் அடிபாடு பட்டு கிடந்து கஷ்டப்பட்டு கிடக்கோம். உங்களுக்கு நல்ல மாதிரியான மாப்பிள்ளைய அமைஞ்சா போதுன்னு தான் எனக்கும் இருக்கு. என்ன மாதிரி அமையுதோ தெரியல. நீ புலம்பிக்கிட்டே தெரியாத, கொஞ்ச நேரம் படு, நான் போய் அவ என்ன பண்றான்னு போய் பாக்கேன். பசிக்க வேற செய்யுது. மாவு இருக்கும்ல, தோசை கிசை ஊத்துங்க, தேங்காய் சட்னியை வைங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம், நீ படுத்து தூங்கு. நம்மள குறை சொல்லணும்னா மட்டும் இவளுக்கு இடுப்பு வலி இடுப்பு வலிலாம் பறந்துரும்.